ஓம். அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரி பிரதோஷம் எல்லாமே கூடி வர நல்ல நாள் இந்த வருஷத்துல வர்ற மகா சிவராத்திரி என்று. குறிப்பாக சிவராத்திரி என்று எல்லாரும் சிவன் சம்பந்தமான அல்லாட்டி சிவ வழிபாடு சம்பந்தமாக நிறைய பல விஷயங்கள் செய்வினோம். அதிலும் இந்த யோகா, தியானம் அப்படியான விஷயங்களில் ஈடுபடுறாக்கள் பல வித்தியாசமான மூச்சு பயிற்சிகள், தியானங்கள், மந்திர உச்சாரணங்கள், நமசிவாய போன்ற பல்வேறு விஷயங்கள்ல செய்து வருவினோம். இது மகா சிவராத்திரிக்கு மாத்திரம் செய்ய வேணும் என்று இல்லை. மகா சிவராத்திரி வருஷத்துல வர்ற ஒரு நாள் சிவனை எந்த நாளும் நினைக்க வேண்டும். எப்பயுமே சிவ சிந்தனைகள் இருக்க வேண்டும். அந்த வகையில இந்த குறிப்பாக பிரதோஷம் மட்டும் பல விஷயங்கள், பல சிறப்பான சில பயிற்சிகளை செய்வினோம். ஆனா இது வந்து ஒரு முக்கியமான பயிற்சி, நான் சொல்லித்தர போற பயிற்சி. இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு கூடவே ஆஹ் இந்த பயிற்சியை செய்து வர பழக போற எல்லாருக்கும் பல நன்மைகளை உண்டு பண்ணும். அதாவது குறிப்பாக இந்த ஆஹ் பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அல்லாட்டி யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் ஞாபக சக்தியை கூட்ட வேணும் என்று நினைக்கணுமோ, இல்லாட்டி ஞாபக சக்தி இன்னும் நல்லா வந்தா, ஆஹ் அல்லாட்டி ஞாபக சக்தி கொஞ்சம் குறைவா போகுது, அதை இன்னும் கொஞ்சம் முன்னேற்ற வேணும் என்று நினைக்கிறார்கள். இந்த வலது இடது மூளை என்ற செயற்பாடுகள் சிறப்பா இருக்கிறதுக்கும், சிந்தனைகள் ஆஹ் குழப்பம் இல்லாம தெளிவான விஷயங்களை பார்க்கறதுக்கும், நினைக்கிறதுக்கும், முடிவெடுக்கிறதுக்கும் மனமும் புத்தியும் சித்தமும் சேர்ந்து இணைய வேண்டும். அதாவது எங்களோட வலது கையால் நாங்க என்னென்ன செய்யறோமோ அதெல்லாம் இடது மூளை என்ற செயற்பா இடது மூளை என்ற கட்டுப்பாட்டிலையும், இடது கையால செய்யறதெல்லாம் வலது மூளை என்ற கட்டுப்பாட்டிலையும் இருப்பது இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதனாலதான் நாங்க தோப்பு காரணம் எல்லாம் போறோம் நாங்கள். அதாவது எங்களோட ரைட் ஆக்டிவிட்டி, ரைட் ஹேண்ட்ஸ் எல்லாம் control by left hemisphere of the brain. அது மாதிரி left side control by right. ரெண்டுக்கு நடுவுலையும் ஒரு பாகம் இருக்கு, கார்பஸ் காலசம் சொல்லுவேன் மெடிக்கல் டேர்ம்ல. அதுதான் மன சொல்லும் போது இடகல பிங்கள சுசும்னா, இடது பக்கத்தை இடகலை என்றும் வலது பக்கத்தை பிங்கள என்றும் நடுவுக்குள்ள போறது சுசும்மா. இல்லாட்டி இன்னும் ஒரு வகையில சொல்லுவேன், சூரியன் சந்திரன் இடது வலது. அதே மாதிரி நடுவுல போறது வந்து எங்கட வந்து ஒரு சித்தம், இல்லாட்டி மனசு புத்தி. ஆஹ் இடது பக்கம் எப்பயும் மனசை குறிக்கும். மனது சிலது சரியென்று சொல்லும், சிலது பிள்ளைன்னு சொல்லும். முதல் சரியென்று நினைச்சது பிறகு யோசிக்கல பிள்ளையா இருக்கும். புத்தி ஒன்றை தீர்மானிச்செடுக்கும். புத்தி நினைக்கிறதுக்கு சரியென்று எடுத்தது மனசுக்கு சில நேரம் சரியில்லாம இருக்கும். மனசாட்சியின்படி செய்யறது சில நேரம் புத்தியின்படி சரியில்லாம இருக்கும். இந்த ரெண்டுக்கும் குழப்பம் இருக்கைகளா நடுவுக்குள்ள போறதுதான் சித்த நாடி. சித்தர் தான் சித்தி விநாயகர், சித்தர் ரெண்டு வினம் எல்லாத்துலயும் தெளிவும் ஞானமும் பெற்றாக்கள். மனசுலையும் அவருக்கு குழப்பம் இல்லை, புத்தியும் குழப்பம் இல்லை. அவைகள் எடுக்கிற விஷயங்கள், நினைக்கிற விஷயங்கள், முடிவுகள் எல்லாம் மனமும் புத்தியும் சார்ந்து நடுநிலைமையில இருக்கிற ஒரு விஷயம். அவை நடுவுல இருக்கிறார்கள் சித்தர். அப்ப இந்த பயிற்சி எப்படி செய்யறோம்னா, இந்த அஞ்சு எழுத்து மந்திரத்தையும் ரெண்டு எழுத்து மந்திரம், அஞ்சு எழுத்து ஆஹ் பஞ்ச அச்சாரம்னு சொல்லினோம், அஞ்சு எழுத்து நம சிவாய, ரெண்டு எழுத்து ஓம் பிரணவ மந்திரம். பிரணவ மந்திரத்தையும் இந்த நமசிவாயத்தையும் சேர்த்து ஒரு பிராணாயாமத்தையும் தியானத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒரு செய்யற பயிற்சி. வலது இடது எங்கட நடுமூளை இந்த மூண்டையும் பாவிக்கணும். படிக்கிற காலத்துல இந்த சங்கீதங்கள் படிக்கும் போது ஒரு கையில தாளம் போட்டுக்கொண்டு இன்னும் ஒரு கையில ஆமோனியம் போட்டு இல்லாட்டி ஒரு இசைக்கருவியை வாசிக்கொண்டு வாயால பாடுவினோம். இப்ப மிருதங்களங்கள் மேளங்கள் எல்லாம் வாசிக்கும் போது ரெண்டு கை வாயால ஜதி சொல்வினோம். நாங்க சாமி கும்பிடும் போது ஒரு கையில மணி அடிச்சு கொண்டு மற்ற கையால ஆராத்தி காட்டுவோம். இதெல்லாம் இடது வலது மூளை என்ற செயற்பாடுகள். இப்ப சில இந்த கணித பயிற்சி மேத்தமெட்டிக்ஸ்ல எல்லாம் இருக்குது. இந்த எண் சட்டங்களை வச்சு இப்படி நம்பர்ஸ் எல்லாம் கூட்டி வேணும். ஆஹ் பல பெரிய பெரிய நம்பரை கூட ஈஸியா சில பிள்ளைகள் கூட்டி வேணும் என்றால் அதை மென்டல் மேத்தமெட்டிக்ஸ் என்றெல்லாம் சொல்லுவினோம். அதே அடிப்படையில தான் இந்த தியானமும் இந்த ஒரு பயிற்சியும் கட்டமைக்கப்பட்டது. இது வந்து ஒரு சிறப்பான பயிற்சி. இதை நீங்க செய்து வரைக்கல பிள்ளைகள் இந்த மூளையில விருத்தி, செயற்பாடுகள்ல விருத்தி, ஆறாருக்கு பிள்ளைகள் எல்லாருக்கும் கொஞ்சம் மெமரி குறைவா இருக்கு, ஃபோக்கஸ் குறைவா இருக்கு, இந்த ஏதாவது ஒரு விஷயத்த அவன் மருத்துவரோ இல்லாட்டி அவன் ஆசிரியரோ குறிப்பிட்டு விழுந்த பிள்ளைக்கு இதுல கொஞ்சம் குறைவா இருக்கு, இல்லாட்டி இந்த பிள்ளை மற்றாக்களை விட கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னா அந்த பிள்ளைகளுக்கு இப்படியான பயிற்சி. அதே மாதிரி வளர்ந்த ஆட்களும் அங் நங்களுக்கும் நாங்க சில செயற்பாடுகளை நாங்க வித்தியாசமா இருக்கிறோம்னு சொன்னா தெளிவு வாரத்துக்கு இந்த பயிற்சி செய்து வர இடது வலது மூளை கோஆர்டினேட் பண்ணும். இது ஆரம்பத்துல சரியான கஷ்டமா இருக்கும். நீங்க செய்து வர அதுல சிறப்பான முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. முதல் வலது கையில இப்படி கையை மூடி மூடிட்டு ஓம்னு நினைக்கணும். ஓம் அண்டைக்குள்ள கையை மூடி இருக்கணும். கையை மூடி வச்சுட்டு ஓம் சொல்லிக்கல கையை விரிக்கிறது. நா சொல்லிக்கல எப்பயும் இந்த பெருவிரல்ல எல்லா விரலும் முட்டணும். பெருவிரல் தான் எங்கட ஆஹ் பரமாத்மா மிச்சம், அல்லாட்டி பெருவிரலா எங்கட அஞ்சு பூதங்கள்ல ஃபயர். அப்ப நெருப்போட எல்லாத்தையும் சேர்க்கிற மாதிரி ஒரு பூசை மாதிரி ஒரு ஒரு யாகம் மாதிரி. ஓம் இப்ப நா முதலாவது எழுத்து, மா ரெண்டாவது எழுத்து, வா கொஞ்சம் நெடில் எழுத்து, ந ம சி ந ம சி வா ய. ஸோ முதலாவது எழுத்து ஓம், கையை விரிக்கிறோம். ந ம சி மோதிர விரல், வா பெரிய எழுத்து, நெடில் வா, ஒரு வா இல்லை, வாவுக்கு அரவு இருக்கும், நெடில் நெடு நெடுஞ்சொல். பிறகு யா சொல்லிக்கிற மூடுறப்ப ஓம் ந ம சி வா ய.
ஓம் நம சிவாய இப்படி சொல்லணும். இப்படி சொல்லி கொண்டிருக்கீங்கள இப்படி ஒருக்கா இப்படி போய் வந்தா மூடினா ஒன்று, திறந்துட்டு அப்புறம் மூடினா ஒன்று, அப்படி பதினாறு சொல்ல வேணும். அப்ப பதினாறு செய்யக்குள்ள மற்ற கையை நாங்க பாவிச்சு மற்ற கையில நாங்க எண்ண வேண்டும். இந்த கையில தாளம், இந்த கையில கவுண்ட் என்ற மாதிரி, இந்த கையில டேப்பிங், இந்த கையில கவுண்ட். அப்போ ஓம் நம சிவாய இந்த விரல் ஒன்று இப்படி எண்ணிக்கொள்ளலாம். இந்த விரல்ல நுனியில தொடங்கி அடி மட்டும் நாலு எண்ணலாம். நுனி ஒன்று, அடுத்த விரல் இடைவெளி ரெண்டு, அடுத்த விரல் அந்த கோடு மூன்று நாலு, பிறகு விரல் இந்த அடியில அஞ்சு, அடுத்த விரல்ல ஆறு ஏழு எட்டு. அப்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினாறு. இது தியானத்துக்கு மூச்சு பயிற்சி நீங்க செய்யறா கூட ஒரு கவுண்ட். இதெல்லாம் ஒரு யோகாவில் இருக்கிற ஒரு கவுண்டிங் சிஸ்டம். எப்படி செய்து கொள்ளலாம். அப்ப கவுண்ட் பண்ணலாம். அப்ப மாலை இல்லாட்டி கையில. இப்போ ரெண்டு கையையும் பாவிச்சு செய்யறது. மூளையில அந்த ஆஹ் மூளையில அந்த மந்திரத்தை நினைச்சு சான் பண்ணணும். அப்ப எங்களோட சொல்லு வேலை செய்ய வேணும், எங்களோட மற்றது ரெண்டு கையும் வேலை செய்ய வேணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்போ மூன்று முடிஞ்சது. இப்படியே போய் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பதினாறு முடிக்கணும். இந்த கை முடிஞ்சோடனே எனிதான் இன்ட்ரெஸ்டிங் இந்த டெக்னிக்ல இருக்கு. இப்போ கையை மாற்றணும். இப்போ ஓகே, வலது கையில தட்டுறது இடது கையிலன்றது ஓகே. இப்போ கையை மாற்றி செய்ய சொன்னா ஆட்களுக்கு கஷ்டம். கையை மாற்றி தலையில சீப்பு போட்டு இழுக்கிறண்டாலோ, கையை மாற்றி ஒரு எழுதுறண்டாலோ, இல்லாட்டி ஃபோனை ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ஃபோன் பண்றண்டாலோ, இல்லாட்டி கையை மாற்றி ஒரு இடது கையால ஒரு சாவியை போட்டு ஒரு கதவை திறக்கிறண்டாலோ ரொம்ப கஷ்டப்படுவோம். வலது கை ரெண்டு கையும் எங்களிடத்தான் இருந்தது. ஆனால் வலது கை செய்யற அதே வேகம் அதே உறுதியான விஷயத்தை இடது கை செய்யாது. ஏன்னா அங்கட மூளை என்ற பகுதியை நாங்க பாவிக்கல. இப்ப நாங்க பாவிக்க பாவிக்க அங்க நிறைய நியூரோ சேஞ்சஸ் நடக்க போகுது. இப்ப அந்த கொட்டு போட்டு தோப்பு கரணம் போடுற விஷயங்கள் எல்லாம் வந்தது. ரெண்டு கையையும் பாவிச்சு சில விஷயங்கள் செய்யும் போது ஒவ்வொரு நாளும் எங்களோட வாழ்க்கையில ரெண்டு பக்கம் மூளையை நாங்க நல்லா பாவிப்போம். இப்ப இதை இது இடது கையில தட்டி வலது கையில என்ன வேணும்? ஓம் நம சிவாய ஒன்று, ஓம் நம சிவாய ரெண்டு, ஓம் நம சிவாய மூன்று. இப்படி இந்த விரல்களால தட்டுறதுல என்ன நன்மை? இந்த விரல் எல்லாம் அஞ்சு பூதம் என்று ஏற்கனவே நாங்க பார்த்திருப்போம். இது வந்து நெருப்பை குறிக்குது, இது வந்து யாரை குறிக்குது, காற்றை குறிக்குது, இது வந்து ஸ்பேஸ் ஆகாயத்தை குறிக்குது, இது வந்து நிலத்தை குறிக்குது, நீரை குறிக்குது. அப்ப எல்லா முதிரைகளையும் நாங்க தொடுறோம். அப்ப நிலத்தை ஆஹ் இது வந்து காற்றை நெருப்போடு சேர்க்கிறோம். அடுத்த விரலை தட்டும் போது ஆஹ் ஆகாயத்தை நெருப்போடு சேர்க்கிறோம். இந்த விரலை தட்டும் போது நிலத்தை நெருப்போட சேர்க்கிறோம், இங்கே நீரை நெருப்போட சேர்க்கிறோம். அஞ்சு பூதங்களையும் நாங்க நல்லா ஆக்டிவேட் பண்றோம். அதுதான் நம சிவாய. அஞ்சு பூதத்தின் ஆதிக்கம், அதாவது ஐவழுத்து அல்லாட்டி அஞ்சு எழுத்து பஞ்சா அச்சரம் வந்தது. இதுல பிரணவம் சேர்ந்தா, ஓம் சேர்ந்தா பிராணா எனர்ஜி. அப்ப இந்த ஓமையும் சேர்த்து இந்த அஞ்சு பூதங்களையும் நாங்க இப்படி நாங்க ஆக்டிவேட் பண்ணோம். கடைசியா செய்யற முத்திரை ஆதி முத்திரை. அந்த அஞ்சு பூதங்களுக்கும் நிறைய வலு, உடம்புல நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டு வரும். இம்யூன் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு இது ஒரு ஆதி ஏன்ஷியன்ட் பழைய முத்திரை. உடம்புக்கு வந்து நல்ல உறுதியையும் பலமையும் கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரை. ஸோ அந்த வகையில இது முத்திரையும் வேலை செய்து, மந்திரமும் வேலை செய்து, தியானம் வேலை செய்து. ஓம் சொல்லிக்கல எங்களுக்கு நிறைய ஆக்சிஜன் பிராணா வருது. அது ஒரு சப்தம் அமைதியை குறிக்குது. அஞ்சு எழுத்து நாம் கீழே மூலாதாரம், மா சுவாதிஸ்தானம், நாம சி வயிறு, வா வந்து நெஞ்சு, யா வந்து ஆஹ் எங்கட தொண்டை, விஷுத்தி சக்கரம். அஞ்சு சக்கரங்களும் பிரபு ஓம் சொல்லிக்கல இங்க இருக்கிற ஆக்னா சகஸ்டாரம் ஏழு சக்கரமும் ஆக்டிவ். சக்கரம் ஆக்டிவ் ஆகுது, முதிரை ஆக்டிவ் ஆகுது, அஞ்சு பூதம் ஆக்டிவ் ஆகுது, வலது இடது மூல சுசும்னா இடகலை பிங்கலை எல்லாம் ஆக்டிவ் ஆகுது. இது ஒரு அற்புதமான பயிற்சி. இது உங்களுக்கு தெரிய வந்திருக்காது இவ்வளவு காலமும். அது தெரிய வந்து இதை நீங்க கேட்டு இதை நீங்க கேட்கறது புண்ணியம். அதை செய்து வந்து பயிற்சி எடுத்து வந்தீங்கன்னு சொன்னா அது மகா பாக்கியம். அது உங்களுக்கு இந்த ஒரு ரகசியத்தை நான் இன்னைக்கு சொல்லி கொடுக்க வேணுமென்று இறைவன்ட ஆணை அதால இதை சொல்லி கொடுத்தேன். நான் இது இவ்வளவு பேருக்கு உங்களுக்கு விளங்கினதுன்னு தெரியல, விளங்கினதுன்னு படி செய்யுங்க. வலது கையில தட்டிட்டு இடது கையில என்றோம், இடது கையில தட்டிட்டு வலது கையில என்றோம். பதினாறு பதினாறு முடிச்சா முப்பத்தி ரெண்டு. இப்ப ரெண்டு கையிலையும் தட்ட வேணும், இப்ப மண்டையில என்ன வேணும். இதுதான் கொஞ்சம் கவனம். ரெண்டு கையிலையும் நாங்க தட்டி கொண்டிருக்கல எண்ணிக்கை வடிவா இருக்கும். கொஞ்சம் யோசனை வெளியில போயிட்டுது, யாரோ வீட்டுக்கு வந்திருக்கணும், யாரோ போன் அடிக்கணும், ஆஹ் என்னவோ படம் பார்த்தனே என்று யோசனை வந்தா என்றது நாற்பத்தெட்டு எண்ணணும். நாற்பத்தெட்டு இந்த மண்டலங்கள் என்று சொல்லுவினோம். ஸோ நாற்பத்தெட்டு நாங்க செய்து வர ஆஹ் நாற்பத்தெட்டு எப்ப நாங்க செய்து வர்றோமோ அப்ப வந்து எங்களுக்கு வந்து அந்த சக்தி வந்து அதி அற்புதமா இருக்கு. நாற்பத்தெட்டு தரம் நாங்க சான் பண்ணினா அது ஒரு மண்டல கால சாண்டிங்க குறிக்கும், சரிதானே? ஸோ அந்த வகையில தான் நாங்க இப்ப செய்ய போறது ரெண்டு கையையும் சேர்த்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மூன்று தரம் சொல்லிட்டேன். அகலும் ஃபாஸ்டா சொல்லாதீங்கோ, இந்த மாதிரி சொன்னா போதும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, அந்த சத்தத்தை ஃபீல் பண்ணணும். அந்த சவுண்டை நீங்க எவ்வளவுத்துக்கு ஃபீல் பண்ணி சொல்றீங்களோ அவ்வளோத்துக்கு நல்ல. மற்றது ஒரு நமசிவாய்க்கும் மற்ற சம நமசிவாய்க்கும் உள்ள அந்த இடைவெளி தான் முக்கியம். டக்கு டக்குன்னு சொல்ற அந்த இடைவெளியில தான், அந்த ஸ்பேஸ் தான் அந்த மந்திரத்தின் மகிமையை உண்டு பண்ணும். மந்திரம் என்றது இதுல வந்து இந்த திரு ஐம்பெழுத்து மந்திரத்தை பற்றி நான் இன்னும் ஒரு வீடியோ போடுறேன். அதுல நமசிவாய வந்து நாங்க ஆஹ் ஸ்தூல பஞ்சாட்சரம், சூக்ஷ்ம பஞ்சாட்சரம், அதிகாரண பஞ்சாட்சரம், அதிகாரண பஞ்சாட்சரம் எல்லாம் இருக்கு. நம சிவாய, சிவாய நம, அதுக்குள்ள சிவ சிவ சி அண்ட் கடைசியாக வந்து ஒரு எழுத்து மந்திரத்துல அது வந்து முடியும். இது திருமந்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்குது. நாயோட்டு மந்திரம்னு சொல்லுவீங்க, சரிதானே? ஸோ இது அஞ்சு எழுத்து சொன்னாலே போதும். அஞ்சுக்கு ரெண்டு பழுதில் என்று நம்ம அஞ்சு சொல்ல முடியாட்டி சிவ சிவா என்று சொன்னாலே போதும் என்று சொல்லணும். சிவன் ஜீவன் சிவன் என்று சொல்லுவீங்க, சரிதானே? அவ்வளோத்துக்கு நீங்க இந்த மந்திரம் சொல்றீங்க, ஒவ்வொரு நாளும் போல சொல்லி வர சொல்லி வர சொல்லி வர சொல்லி வர உங்களோட உடம்பு வந்து சிவமயம், அந்த சிவ சிந்தனை சிவ நினைப்புல அது இருக்கும்போது உடம்புல வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள், சந்தோஷங்கள், அமைதிகள் வரும். ஒரு சாவு நிலையில கூட எங்களுக்கு அந்த சாவு என்றது உணர்றதோ பயமோ இருக்காதுன்றது தான் எங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் ஆஹ் கல்லோட கற்றி அஹ் கடல்ல போட்டது போறது கூட அவர் படிச்ச பாட்டு என்ன? அப்பர் படிச்ச சம்பந்தர் படி திரு திரு அப்பர் படிச்சது ச பாட்டு என்ன? கற்றுணை பூட்டியோன் கடலின் பாச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய, நற்றுணையாவது நமச்சிவாயவே. நமச்சிவாய நீங்க சான் பண்ணினா அதுவே போதும். வேதம் நான்கு நம்மை பொருளாவது நாதன் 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 நாமம் நமச்சிவாயவே. நீங்க எவ்வளவு சான் பண்றீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு நல்லது வந்து சேரும். நல்லா இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க செய்து பாருங்க. உங்களுக்கு வித்தியாசம் இருந்தால் ஒவ்வொரு நாளும் செய்து பாருங்க. காலையில செய்தா நல்லா, இல்லை மாலையில செய்தா நல்லா. குறிப்பாக பிரதோஷ நாட்கள்ல இன்னும் முடிவா செய்யுங்க. நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்களே பார்ப்பீங்க. உங்களுக்கு ஞாபக சக்தி நல்லா வரும். நீங்க ஒரு ப்ரெசன்ட்ல இருப்பீங்க. சில நேரம் இந்த ரூமுக்குள்ள போயிட்டு தான் ஜோசிப்பேன், என்ன எடுக்க வந்து நான் காருக்குள்ள போயிட்டு தான் ஜோசிப்பேன், இங்க ஃபோனை வச்சுட்டு எல்லா இடம் தேடுவோம். இது இந்த அலைப்பாயிர மனம் ஒரு அமைதிக்கு வரும். நல்லா எல்லா விஷயத்தையும் நாங்க படிச்சா கேட்டா ஞாபகத்துக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி நினைப்பீங்க. ஓகே, ஒரு பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே சிவ சிந்தனையில சிறப்பாக நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.